ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா க்ளீனிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. கார்த்திகை தீபம் வரப்போகுது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டை க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் காலையில் புழங்கின பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டேன். பாருங்கள், நீட்டாக எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி பாத்திரம்லாம் கழுவணும். அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சுங்க, ரொம்ப பிளாக்காக இருந்துச்சு. அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் நெட்டில் நான் பார்த்தேன், இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, சுடுதண்ணியில் லெமனை போட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த மாதிரி ஊற போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன்லாம் கழுவணும், அதெல்லாம் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. வாரம் ஒரு தடவை கழுவிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பவுடர்லாம் போட்டு தண்ணி ஊற்றி சபீனா போட்டு தான் கழுவுவேன். நல்லா அந்த அடுப்பு இருக்க மேடை எல்லாத்தையுமே நல்லா அந்த மாதிரி சோப் போட்டு கழுவிடுவேன். அந்த டைல்ஸ் எல்லாமே நல்லா க்ளீனாக கழுவணும், அப்போ நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வீக்லி ஒன்ஸ் நான் கிச்சன் எப்பயுமே கழுவிடுவேன். கழுவி எடுத்து வச்சுட்டு அந்த மேடை எல்லாமே நல்லா கழுவணும். எண்ணெய் படுறனால டைல்ஸ்லேயும் அங்கங்கே எண்ணெய் தெரிச்சிருக்கும், அதனால் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக கழுவிடுவேன். நல்லா தண்ணி ஊற்றி தேய்க்கணும். டைல்ஸ் வந்து நீட்டாக தான் இருக்கும், அதனால் கழுவுனோடனே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். என்ன அதை கழுவுறதுக்குள்ளே ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருங்க. அது ஒரு மாதிரி அந்த தண்ணி படுறது கொஞ்சம் கசகசன்னு ஆயிரும். வெளியே மழை வேறு பேஞ்சிட்ருக்கு. காலையிலே மேட்டு இதெல்லாம் துவைச்சி போடணும்னு நினச்சிட்ருந்தேன். பார்த்தா வெளியே அடமழை மாதிரி இன்றைக்கி பேஞ்சிட்ருக்குங்க, என்னன்னே தெரியல. ஆல்மோஸ்ட் கிச்சன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். நல்லா நீட்டாகிருச்சு. முன்னே இருந்ததுக்கு இப்போ நல்லா நீட்டாகிருச்சு கிச்சனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாமி ஜாமான்கள்லாம் ஊற போட்டு வச்சுருந்தேன்ல, அதை தான் கழுவ போகிறேன். நார்மலாக சபீனா தூள் பாத்திரம் கழுவுற அதை வச்சே தான் கழுவுறேன். ஆனால் நான் இந்தளவு எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க, நல்லா க்ளீனாக ஆயிடுச்சு. நான் இந்த இவ்வளோ தூரம் நீட்டாக ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே அந்த டிப்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் இந்த சாமி ஜாமான்கள்லாம் கரையாக இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி கழுவி பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னும் கொஞ்சம் இன்னொரு லெமன் போட்டிருந்தாலும் இன்னும் நல்லா தேய்ச்சிருந்தோம்னாலும் இதை விட இன்னும் நல்லா இருக்கும். என்னால் தேய்க்க முடியல, அவ்வளோதான் தேய்க்க முடிஞ்சிச்சு. நல்லா இதுவே சூப்பராக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாமி படம் இருக்க இடத்துலலாம் துடைக்கணும், சுத்தம் பண்ணணும். சாமி ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுட்டு துணியெல்லாம் அந்த துணியெல்லாம் எடுத்து உதறிட்டு நீட்டாக அந்த இடத்தெல்லாம் தொடச்சிட்டு சாமி ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு நீட்டாக திரும்பவும் அதையும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வீடெல்லாம் ஆல்மோஸ்ட் சுத்தம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கூட்டி மட்டும் விட்டுட்டேன். கூட்டி மட்டும் விட்டுட்டு முடிச்சிட்டேங்க. வீடு ஓரளவு நீட்டாக ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ அடிக்கடி போடுறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thank you friends, bye.